தமிழ்நாடு முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சமுதாய வளைகாப்பு நடைபெற வேண்டும் என்ற ஆணைக்கிணங்க நமது தருமபுரி மாவட்டத்தில் தொடக்க விழாவிற்கு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணிகள் துறையின் சார்பாக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தருமபுரி நகரமன்ற தலைவர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அன்பார்ந்த மாண்புமிகு எங்களுடைய கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளை, மேலும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அன்பினால் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் பயன்பெறும் வகையில் இங்கு வருகை புரிந்திருக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கருவறை தொடங்கி பெண்களுக்கென்று எண்ணற்ற திட்டங்களை வகுத்து கொடுக்கிறார் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் ஆவார். அந்த வகையில் பள்ளி நீங்கள் நன்றி கூற வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொண்டு, என்றென்றும் நல்லதையே நினைத்து நல்லதையே செயல்படுத்துகின்ற நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களின் சார்பாக நானும் நன்றி கூறி விடை.
தங்களுடைய குழந்தைகளை நல்ல முறையில் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் அந்த குழந்தைக்கும் சரி அந்த தாய்க்கும் சரி இரண்டு பேருமே ஆரோக்கியமாக வர வேண்டும் என்பதற்காக இந்த சமுதாய வளைகாப்பை நல்ல ஊட்டச்சத்து மிகுந்த அவர்களுக்கு பெட்டகங்கள் கொடுப்பதிலிருந்து அதே போல் நல்ல உணவு கொடுப்பது, அவர்கள் மட்டுமில்லாமல் கர்ப்ப காலத்தில் என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாம் எடுக்க வேண்டும் என்பதில் மருத்துவ குழுவையும் கொடுத்து அவங்களை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்று இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு எண்ணற்ற திட்டங்கள் தாய்மார்களுக்கு, குழந்தைகளுக்கு, கல்வி பயிலும் பெண்களுக்கு இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு முத்தாய்ப்பான திட்டம் தான் இந்த சமுதாய வளைகாப்பு. ஏனென்றால் கர்ப்பிணி தாய்மார்கள் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தை இந்த உலகத்துக்கு வரும். அப்படி ஆரோக்கியத்தை எந்த வகையில் பேணுவது, பாதுகாப்பது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்வது, அதுக்கு தேவையான அறிவுரைகளை வழங்குவது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி. இது வெறுமனே ஒரு சமுதாய வளைகாப்புங்கிற வளைகாப்பு மட்டும் கிடையாது. வளைகாப்புங்கிறது ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப ஆனந்தப்படக்கூடிய விஷயம். குறிப்பாக பெண்களுக்கு வளைகாப்புங்கிறது பெற்றோர் மற்றும் அவர்கள் புகுந்த வீட்டுல நல்ல சீரும் சிறப்புமாக மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அப்படி அந்த மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்வை ஒரு அப்பாவுடைய ஸ்தானத்திலிருந்து நான் அனைத்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் கொடுப்பது அப்படிங்கிறது அந்த சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இந்த திட்டத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். எங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தினுடைய ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த வளைகாப்பு நிகழ்ச்சியில் எந்தெந்த மாதிரியான தடுப்பு ஊசிகளை போட்டுக் கொள்ள வேண்டும், தங்களுடைய உடலில என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் குறைவா இருக்குது அல்லது நிறைவா இருக்குது, எப்படி பாதுகாத்துக்கணும், நம்ம பிறக்க போற குழந்தை ஆரோக்கியமா பிறக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிறத இங்க இந்த டிஸ்ட்ரிக்ட் சோசியல் வெல்ஃபேர் ஆபீசர் மூலமா மருத்துவ குழுவையும் நம்ம சேர்ந்து ஏற்பாடு பண்றதுக்கான அடுத்தடுத்ததுல நம்ம முடிவு பண்ணிருக்கோம். அங்கேயும் நீங்க கேட்டுக்கிட்டு இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முக்கியமா எடுத்துக்கணும் அப்படிங்கிறது மாவட்ட நிர்வாகத்தினுடைய வேண்டுகோள். ஏன்னா தருமபுரி மாவட்டத்துல இந்த ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளை இனிமே பிறக்கவே கூடாது. அதற்கு தாய்மார்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கணும். அவங்களுக்கு தடுப்பூசிகளை முறையான கால இடைவெளியில கொடுக்கணும்.